வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். தமிழக பெண்கள் பாதுகாப்பில்லாமல், தமிழக பெண்கள் பள்ளிக்கூடத்திலிருந்து, கல்லூரியிலிருந்து, வேலை செய்கிற இடத்துல இருந்து, இப்போ குடியிருக்கிற வீட்டில் தனியாக இருக்கிற பெண்கள் வரை பாலியல் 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 வன்கொடுமைகள், கூட்டு பாலியல் வன்கொடுமைகள் என்று தமிழ்நாடு தத்தளிக்கிறது. தமிழக தாய்மார்கள் பயந்து போயிருக்கிறாங்க. இந்த 2025ஆம் ஆண்டு பிறந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதத்தில் மட்டும் 455 பாலியல் வன்கொடுமைகள் காவல்துறையில் பதிவாகி உள்ளது அல்லது காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளார்கள் என்று சொன்னால், இந்த மார்ச் மாதத்தில் மட்டும் 180 பாலியல் வன்கொடுமைகள். ஜனவரி முதல் மார்ச் வரை நடைபெற்ற 455 பாலியல் வன்கொடுமையில் 321 பாலியல் வன்கொடுமைகள் போக்சோ வழக்குகள். போக்சோனா தெரியும் உங்களுக்கு. 17 வயதுக்குட்பட்ட அந்த சிறுமிகள், குழந்தைகள், இவர்களுக்கு மீது நடத்தப்பட்ட பாலியல் கொடுமைகள் 321. அப்படி என்று சொன்னால் என்ன நடக்குதுங்க? ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக நாம் பேசுவதில்லை, ஆதாரத்தோடு பேசுகிறோம். 2 வயது பெண் குழந்தை கரூரில் பெற்ற தகப்பனே அந்த 2 வயது பிஞ்சு குழந்தைக்கு, மழலைக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அந்த குழந்தை சத்தம் போட்டதால், அந்த குழந்தையின் தாய் என்னவென்று கேட்டதால் அந்த குழந்தையை தண்ணீர் தொட்டியில் போட்டு அமுக்கி கொலை செய்ய முயற்சித்திருக்கின்ற காமுகனாய் ஒரு தந்தையாக மாறியிருக்கின்ற அவலம் நடக்குதா இல்லையா? செய்திகள் வந்ததா இல்லையா? அரியலூர் மாவட்டம் காடுவெட்டாங்குறிச்சி மேல மைக்கேன்பட்டி 95 வயது மூதாட்டிக்கு பாலியல் வன்கொடுமைங்க. இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் இந்த காமுகனை அடித்து பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக அல்லது ஒரு குற்றத்தை சுமத்த வேண்டும் என்பதற்காக நாம் பேசிவிடவில்லை. விடியா திமுக ஆட்சி வந்ததிலிருந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு மக்கள் என்று சொன்னால் நம் தமிழக தாய்மார்கள். சேலம் பக்கத்துலங்க, இளம்பிள்ளை இல்லைங்க, வீட்டில் தனியாக இருந்த ஒரு பெண் குழந்தை, 13 வயது பெண் குழந்தைக்கு பர்தா அணிந்து வந்த 6 பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள் என்கிற தகவல், அதிர்ச்சி தகவல்.
என்னங்க இது? கூட்டு பாலியல் என்பதெல்லாம் இப்போ தினமும் நடக்குது. அரசு பள்ளியில், தனியார் பள்ளிகளில் ஆசிரியர்களால் பாலியல் தொல்லை, கல்லூரிகளில் மாணவர்களால், உடன் படிக்கின்ற மாணவர்களால், ஆசிரியர்களால், பேராசிரியர்களால் வன்கொடுமை, தலைமை ஆசிரியர்கள், உதவி தலைமை ஆசிரியர்கள், கல்லூரி முதல்வர்கள் என்று ஐயோ, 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 ரொம்ப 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 படுமோசமாகி போச்சுங்க. இப்படிப்பட்ட ஒரு இழி நிலையிலிருந்து தமிழகத்தையும் தமிழக தாய்மார்களையும் காப்பாற்ற வேண்டிய முழு பொறுப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. முடியட்டும் விடியா திமுக ஆட்சி, மலரட்டும் மக்கள் நம்புகின்ற, மக்கள் நம்பிக்கை பெற்ற புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR, புரட்சித் தலைவி பொன்மனத் தலைவி அம்மா ஆகியோர் நல் ஆசியுடன் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாதுகாக்கப்படட்டும் தமிழக தாய்மார்களுடைய பாதுகாப்பு என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.